கோவில்பட்டி அருகே உள்ள செட்டிக்குறிச்சி ஊராட்சியில் பட்டியலின மக்களுக்கு அரசு சார்பில் கட்டிக் கொடுக்கப்பட்ட வீடுகள் முற்றிலும் சேதமடைந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழலாம் என்ற நிலையில்தான் உள்ளன. இதனால் அப்பகுதி மக்கள் சமைத்து சாப்பிடுவதும் உறங்குவதும் தெருவில்தான். சிலர் தங்களது குழந்தைகளை வெளியூர்களில் உள்ள உறவினர்களின் வீட்டில் தங்க வைத்து பள்ளிகளுக்கு அனுப்புகின்றனர்.
பையன் சின்ன பையன், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். என்ன எங்களால் ஒரு வீடு கட்டி இருக்கிறதுக்கு வழி இல்லை. கவர்மெண்ட் தான் எங்களுக்கு பார்த்து செஞ்சு கொடுக்கணும். மழைக்கெல்லாம் வீடு கிடையாது. கம்பி எல்லாமே வெளியே வெளியே பொத்து பொத்துன்னு விழும். பேச வேட்டு தீபாவளி வேட்டு போட்டாலுமே வீட்டுக்குள்ள உழத்தான் செய்யுது. பையன் கிட்ட சொல்லுறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. அதை கேட்டு கொடுக்க மாட்டேங்காங்க யாருமே.
கும்பகோணம் வருவாய் கோட்டாட்சியர் ஹிருதியா தலைமையில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விவசாயிகள் ஆறுகள், வாய்க்கால்கள் ஆகியவை முழுமையாக தூர்வாராததால் ஆகாய தாமரைகளை கொண்டு வந்து விவசாயிகள் முழக்கம் எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய எத்தலப்ப நாயக்கரின் வீரத்தை போற்றும் வகையில் அவரது வம்சாவழியினரும் பொதுமக்களும் இணைந்து திருமூர்த்தி மலையில் உள்ள கோவிலில் சிறப்பு பூசைகள் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக உருமி மேளத்துடன் கூடிய தேவராட்ட கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
தளிஞ்சியிலே ஒரு சிறப்பான கோட்டை அமைத்து அங்கு ஆயுத பயிற்சியும் ஆயுத கிடங்காகவும் பயிற்சி போர் பயிற்சி களமாக அங்கே விளங்கி வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நாளை அவரை நினைவாக இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து சமுதாய மக்களும் அவருடைய வம்சாவளியினரும் இணைந்து இந்த சிறப்பான ஒரு சாமி கும்பிடுதல் நிகழ்ச்சியை நாங்கள் வருடந்தோறும் நான்கு தலைமுறைகளாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
மதுரை மாவட்டம் திருமால் கிராமத்தில் பன்னிரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் கல்குவாரி அமைக்கும் நடவடிக்கைக்கு சுற்று வட்டார பகுதி விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் முப்பத்தி ஆறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மனு அளித்தனர். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் விவசாயத்துக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் செயல்பட வேண்டுமென அவர்கள் கேட்டுக் கொண்டனர்.
நான்கு கிராமத்தினுடைய குடிநீர் ஆதாரத்துக்குமா இருக்கக்கூடிய கம்மாயினுடைய நீர்வளத்தையும் நாம வந்துட்டு பாதுகாக்கணுன்றதுக்காக வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா ஆயிரம் குடும்பங்கள்ல அந்த ஊரை விட்டு காலி செய்யக்கூடிய நிலைமையில வந்துட்டு இங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா இன்னைக்கே ஒரு நூறு நூற்றம்பது குடும்பங்கள் ரேஷன் கார்டை கூட திருப்பி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் இதை வந்து கருத்தில் கொண்டு வந்து நமக்கு வந்து சாதகமா செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
கோவில்பட்டியில் பெட்ரோல் விற்பனை நிலைய உரிமையாளர் முத்துக்குமார் என்பவரை மகிழுந்தில் வந்து துப்பாக்கி முனையில் கடத்திய கும்பலை காவல்துறையினர் விரட்டி சென்று பிடித்தனர். பெட்ரோல் விற்பனை நிலைய உரிமையாளர் முத்துக்குமார் பத்திரமாக மீட்கப்பட்டார். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மகிழுந்தில் பாஜக கொடி கட்டப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் அனுமதிச் சீட்டு அதில் ஒட்டப்பட்டிருந்தது.
கடந்த நவம்பர் மாதம் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால என்னுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக பெட்ரோல் பங்கை நான் மறு விலைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் வேலை. இதே என்னோட சித்தப்பா விவரம் தெரிஞ்சுட்டு என்கிட்ட ரூபா இருக்கிறத பார்த்துக்கிட்டு கழுமலையை சேர்ந்த ராமகிருஷ்ணன் சித்தப்பா பையன் என்கிட்ட ரூபா இருக்க தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஆளை விட்டு மிரட்டிக்கிட்டு என்னை அவருக்கு கிட்னாப் பண்ணிட்டு மிரட்டிட்டு இருந்தான். இன்னைக்கு காலையில நான் வீட்டுல இருந்து பல்குக்கு வரும்பொழுது பைபாஸ்ல வரும்போது சாலைப்புதூரை தாண்டி வரும்போது பெட்ரோல் பக்கத்துல வச்சு கார்ல வச்சு நாலு பேரை கடத்தி வண்டியில வச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க.
புதுச்சேரி காவல்துறைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூற்று எண்பத்தி ஒன்பது காவலர்கள் மற்றும் பத்தொன்பது ஓட்டுநர்கள் ஆகியோரின் பயிற்சி நிறைவு மற்றும் அணிவகுப்பு கோரிமேடு காவல்துறை திடலில் நடைபெற்றது. இதில் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
பேதமில்லை. நாம் பிறப்பால், மதத்தால், மொழியால், இனத்தால், கலாச்சாரத்தால், பண்பாட்டால் பலதரப்பட்டவர்களாக இருக்கலாம்.
ராமேஸ்வரம் அருகே உள்ள தங்கச்சிமடத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகை உள்ளிட்ட ஆறு மாவட்ட மீனவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இலங்கை கடற்படையின் தொடர் தாக்குதல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்தும் வகையில் பாம்பன் புதிய பாலம் திறப்பு விழாவின் போது தொடர்வண்டி மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கூட்டத்தின் வாயிலாக மனித உரிமை மீறல் செய்த இலங்கை அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆறு மீன ஐந்து மீனவர்களுக்கு மொட்டை அடித்து இந்த இந்தியாவை அசிங்கப்படுத்திய இலங்கையை வன்மையாக இந்த கூட்டம் கண்டிக்கிறதும், மத்திய அரசாங்கம் இதுவரை வந்து கண்டனத்தை பதிவு செய்யாதது எங்களுக்கு வேதனையாக இருப்பது. இந்த தமிழக மீனவர்களாம் இந்திய பிரஜைதானா என்ற சந்தேகம் எங்களுக்கு வருகிறது. நாங்களும் ஒரு இந்தியர்கள் தான். இந்தியாவை ஆளுகிற பாரத பிரதமர் அவர்கள் இந்த இலங்கை அரசாங்கம் செய்கிற அட்டூழியத்தை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும்.